உலகெங்கிலும் வாழும் அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமி பக்தர்கள் அனைவருக்கும் அம்மாவுடைய அருள் ஆசீர்வாதங்கள். எப்பொழுதுமே இந்த சன்னிதானத்துக்கு வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்குமே நான் சொல்லக்கூடியது, நாடி வருபவர்களுக்கு தேடி வந்து நல்லது செய்யக்கூடிய தெய்வம் அருள்மிகு கருப்பண்ண சுவாமி. இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்கக்கூடியது கருப்பண்ண சுவாமியை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த கோயில்ல மொத்தம் 21 விதமான கருப்பண்ண சுவாமிகள் காவல் தெய்வமாக இருக்காங்க. மொத்தம் இங்கு 25 கருப்பண்ண சுவாமிகளுடைய சிலாரூபங்களுக்கு வழிபாடு நடக்கிறது. 25 கருப்பண்ண சுவாமிகள்ல தலையாக தெய்வமாக இருக்கக்கூடியது கோட்டை கருப்பண்ண சுவாமி. இந்த கோட்டை கருப்பண்ண சுவாமியுடைய அருளும் இந்த கோட்டை கருப்ப சுவாமியுடைய சக்தியும் சொல்லுக்கடங்காத அற்புதங்களை உடையது. இந்த இடத்துக்கு ஒருத்தவங்க வர்றாங்க, இந்த இடத்துல வந்து ஒருத்தவங்க மனப்பூர்வமா கருப்பண்ண சுவாமி கிட்ட வந்து அவங்களுடைய கோரிக்கையை மனசுல நினைச்சு காணிக்கையை முடிஞ்சு இங்க கட்டிட்டு, ஐயா கருப்பசாமி எனக்கு இந்த மாதிரி வீட்டுல பொருள் காணா போயிடுச்சு, இல்ல நகை காணா போயிடுச்சு, வீட்டுல பல பிரச்சனைகள் நடக்குது, என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியலையா, நான் யாருக்கும் எந்த விதமான தீங்கும் செய்யல, என்னை சுத்தி நிறைய கெட்ட பேர், அவ பேர், கஷ்டம், துன்பம், நான் யாருக்கெல்லாம் நல்லது செய்யணும், பிரதிபலனாக எனக்கு கெடுதல் மட்டும்தான் நடக்குது, நான் நல்லது செஞ்சாலும் எனக்கு வந்து கெட்டது மட்டுமே நடக்குது, என்னால எதையுமே எதிர்கொண்டு ஜெயிக்கவே முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தவர்களும் இங்கு வணங்க வேண்டிய இடம், வந்து வழிபாடு செய்ய வேண்டிய இடம் அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமி ஆலயம். இந்த கோட்டை கருப்பண்ண சுவாமி ஆலயத்துக்கு எப்ப வரலாம்? புதன்கிழமை, சனிக்கிழமை இந்த இரு நாட்களும் கருப்பண்ண சுவாமிக்கு விசேஷம். அமாவாசை பௌர்ணமி விசேஷம். புதன்கிழமை அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்குமே கருப்பண்ண சாமிக்கு பொழுது போனதுக்கு அப்புறம் தான் வழிபாடு. பொழுது போனா நல்லா இருட்டணும், நல்லா இருட்டி பொழுது போனதுக்கு அப்புறம் தான் கருப்பண்ண சுவாமிக்கு வழிபாடு. ஏன்னா பகல் நேரங்கள்ல செய்யக்கூடிய பூஜையை விட இரவு சாம பூஜைன்னு சொல்லுவாங்க, சாம கோடாங்கி சாம பூஜைன்னு சொல்லுவாங்க. ஐயாவை யார் ஒருத்தவங்க வந்து பொழுது இருட்டிய பொழுதுல இருட்டு ரூபமாக கருத்த ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த கருப்பண்ண சுவாமிய மனப்பூர்வமா வேண்டணும். வாயால வேண்டக்கூடாது. ஐயா நான் சும்மா வாய் வார்த்தையா வேண்டிட்டு போறேன் அப்படின்னு நினைக்க கூடாது. ஆத்மார்த்தமான எண்ணங்கள் வேண்டும், ஆத்மார்த்தமான சிந்தனை வேணும், ஆத்மார்த்தமான எண்ணம் வேண்டும். இந்த உலகத்துல எது நடந்தாலும் உன்னுடைய அருளால மட்டும்தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் யாராருக்கெல்லாம் இருக்கோ கண்டிப்பா அவங்களுக்கு கருப்பண்ண சுவாமியுடைய அனுகிரகம் கிடைக்கும். வாழ்க்கை நம்மளோட இஷ்டப்படி நம்ம வாழ்ந்துட்டு போயிட முடியாது. நமக்கு கூட கடவுள் கொடுத்த வரம், இந்த இடத்துல இந்த காரியத்தை இன்னது செய்யணும், இந்த காரியத்துல நம்ம இந்த காரியத்தை செய்தால் நமக்கு இந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத கருப்பண்ண சுவாமி வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்காரு. அந்த உணர்த்தலையும் அந்த உறவுகளையும் நம்ம நேசிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனால பக்தர்கள் அனைவருமே வந்து கருப்பண்ண சுவாமியை கும்பிடக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க புதன்கிழமையில ஐயா வந்து பார்க்க போறீங்க அப்படின்னா ஐயாவுக்கு 3 பொருள் பிரியமானது. ஒண்ணு சுருட்டு, இன்னொன்னு சாராயம், இன்னொன்னு வந்துட்டு மாலை, பூ மாலை. இது எல்லாமே ஐயாவுக்கு பிரியமானது. அதனால அதெல்லாம் கொண்டாந்து இறைவர்கள் பெற்று நல்ல பெற.